ஸோ ஃபைனலி இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளார வந்த உடனே ஆஸ் யூஸ்வல் எப்பயுமே இருக்கிற மாதிரி என்ட்ரன்ஸில் என்எக்ஸோடது அண்ட் பக்கத்தில் அஹூஜா, தென் இந்த பக்கம் ப்ரோடெக்ட்டு, ஒரு சில பிராண்ட்ஸ் இருக்குது. அப்படியே நான் உங்களுக்கு ஒரு டூர் மாரி காமிச்சிடுறேன், பார்த்துட்டே வாங்க. ஸோ ரைட் now இப்போ நீங்கள் பார்த்து கொண்டுட்டு இருக்குது பீஸ் இந்தியா ப்ரோ ஆடியோ, இது Indian DJ Expo. And right now I am at Delhi, டெல்லியில் இருக்கிற. இது இயர்லி ஒன்ஸ் தான் நடக்கும், ரொம்ப கிராண்ட் லெவலில் பண்ணுவாங்க. இது அப்படியே உங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட் டூராக காமிச்சிடுறேன். இந்த பக்கம் அஹூஜாவோட ஒரு கேலரி போட்டிருக்கிறாங்க. புதுசு என்னன்னு தனித்தனியாக ஒரு வீடியோ வரும் எல்லாத்துக்கும். ஸோ இந்த பக்கம் ஸ்வீடன், நம்ம அஷ்ரஃப் சென்டரில் போட்டிருக்கிறான், டிஜே விழாக்கிறேன். நம்ம அஷ்ரஃப் வருது இங்கே இருக்கிறான் தெரியல ஆள், இங்கே உட்காந்துருப்பாரு. தென் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆடியோ டோன், இதோட நான் டிஸ்ட்ரிபியூட்டர். இந்த பக்கம் ஸ்டூடியோ மாஸ்டர். வைட் ஆக்கிடுறேன். ஸோ இது இந்த பக்கம் கேஇக்காரவங்களது. பேசிக்கலாக காமிச்சிடுறேன், பெரிய லாங் வீடியோ ஆக்காது. சினி ஸ்டேஜ் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இந்த பக்கம் பென்சா, இவங்களது ஐட்டம் இப்போ கொஞ்சம் பீக்காக போயிட்டு இருக்குது. பென்சாக்காரவங்களது ஓரளவுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் டிமாண்டில் இருக்குது இப்போ. இது ஆஸ் யூஸ்வல் தசாக்காரவங்களது. பிஎக்ஸ் ப்ரோ ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். பிஎக்ஸ் காரவங்களது நல்லாயிருக்கும். இது டிஜே மேக்கருக்காரது. நம்ம கௌரவ் சார் நிற்கிறாரு இந்த இடத்துல. எல்லாரும் இப்போ பேச்சு கொடுத்தா எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. டிஜே ஸ்டார்காரவங்க, இதுவும் பழைய பிராண்டு. அண்ட் சுவிட்ச் ஆடியோ எஸ்ஏ, இவங்க ஆல்மோஸ்ட் எல்லாம் ஜேபிஎல் அதோட ஆத்தரைஸ் டீலர்ஸ் இவங்க. ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இந்த பக்கம் கேலரி இருக்குது. எஸ்எல்வி இது இருக்குது. மோஹித் பையாது டிஜே ஸ்பேர்ஸ் ஓடுது. இது நாட்ரெக்ஸ்காரவங்களுது. தென் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சவுண்ட் மாஸ்டரு, டைனாடோன்காரவங்களது இருக்குது.
சைமன் ப்ரோகாரவங்களுது கிரீஷ் ரேடியோ கார்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொடுத்துருக்குறாங்க. சைமன் ப்ரோ இது. அண்ட் அந்த பக்கம் நம்ம மைக்ரோ காலது கியூப் காரவங்களுது, மைக்ரோ காரவங்களுது இருக்குது. கியூப் ஆடியோ இது வர்தமான் இருக்குது. அண்ட் இந்த பக்கம் பிஆர்சி கேபினெட்ஸ்க்கு ரொம்ப ஸ்பெஷல் இவங்க. ஆல்மோஸ்ட் கேபினெட்ஸ் உங்களுக்கு எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கும். பிஆர்சி காரவங்களுது இது. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சைக்கிள்து, சைக்கிளோடது எஸ்ஏ ஆடியோ. இவங்களது மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல தரமாக இருக்கும், நான் பார்த்துருக்குறேன் ஐயா. ஸோ then இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விடி ஆடியோ இருக்குது இந்த பக்கம். அந்த பக்கம் டக்காரோட கேலரி போட்டிருக்கிறாங்க. டக்கா ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு. ஜாஸ்தி ட்ராலி ஸ்பீக்கர்ஸ் என்னோட சேனல்ஸில் நிறையா கொடுத்துருப்பாங்க ட்ராலி ஸ்பீக்கர்ஸ். அது கிலோமீட்டர் கணக்கில் இருக்குங்க உங்களோட வீடியோஸ் எல்லாமே. அதாவது உங்களோட எக்ஸிபிஷன்ஸு, டெல்லி எக்ஸிபிஷன்ஸு. சிலது ரேட் போட்டிருப்பாங்க, சிலது வேணுக்குன்னு ரேட்டு கம்மியாக போட்டிருப்பாங்க. நம்மளோட ஈஸ்ட தலைவர் இங்கே உட்காந்துருக்கிறாரு. ஈஸ்டோட மெயின் கேலரி இருக்குது இந்த இடத்துல. Good morning sir. Sir good morning. अभी आ रहा हूँ, बस बस अभी आ रहा हूँ, एक बजे। ஸோ ஈஸ்டோட கேலரி आ रहा हूँ, आ रहा हूँ मैं. ஸோ தசாகால் இந்த பக்கம் டெக்ஸ்டர் போட்டிருக்கிறாங்க, அந்த பக்கம் டெக்ஸ்டர் போட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரே இடத்துல ஒரு 500லேருந்து 600 பிராண்டை நீங்கள் இங்கே பார்க்கலாம். சிலது வந்து காம்படிஷன் லெவலில் போட்டிருப்பாங்க, ரேட்டு கம்மியாக போட்டிருப்பாங்க. சிலது சும்மா பேருக்கு கம்மியாக போட்டு, இது நியோடியம் பிராண்டு இது. சிலது ரேட்டு சும்மா கம்மியாக போட்டு அப்புறம் வாங்கும் போது கூட்டி சொல்லுவாங்க. எல்லா வித்தையும் அங்கே நடக்கும். டைனாமிட்டோடது இது ஸ்பீக்கர்ஸ். போனாட்டி அஷ்ரஃப் எடுத்தோம்னா அந்த வாட்டி மாற்றம். இது லியோ கிங்காரவங்க போட்டிருக்கிறாங்க. சவுசிஸ்காரவங்களுக்கெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல. மேக்ஸிமம் விரைவில் எல்லா வீடியோ ஒன் பை ஒன்னாக வரும். ப்ரோ டச்காரவங்களுது இது.
இப்படி வச்சுக்க ஜபா, அப்படியே இரு கொஞ்சம். ஸோ ஃபைனலி டிஜே எக்ஸ்போ யாருக்கு வாங்குறது நல்லது, அப்படி யார் வரலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. எங்கள் டிஜே எக்ஸ்போவில் ரேட்டு கம்மியாக கிடைக்கும், ஐட்டம் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸில் கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. இங்கே வந்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் நிறையா வேறு வெரைட்டிஸ் பார்க்கலாம், வேரியேஷன்ஸ் நிறைய பார்க்கலாம். 15 இன்ச்சில் புது புது மாடல் என்ன வந்திருக்கு, 18 இன்ச்சில் புது புது என்ன மாடல் வந்திருக்குது. அண்ட் இங்கே வந்து வாங்கலாம்னு கேட்டிங்கன்னா சில ப்ராடக்ட்டை வாங்கலாம், சில ப்ராடக்ட் நாலேஜ் மட்டும் எடுக்கலாம். நிறைய பேர் நினைப்பாங்க இது சந்தை போல். ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா பல பிராண்ட் இங்கே இருக்குது, அதனால இது சந்தை மாரி யார் வேணாலும் வந்து இங்கே வாங்கலாம், கம்மியாக கிடைக்கும். அப்படி கிடையாது. நிறைய ஏமாந்தும் போவீங்க இங்கே வந்து வாங்கி. ஏன்னா இங்கே வந்து எக்ஸ்போ ரேட் வந்து சிலது கம்மியாக போட்டுருவாங்க, சிலது வந்து ரொம்ப ஓவராக போட்டு சும்மாச்சி கம்மியாக விற்கிற மாதிரி காமிப்பாங்க. யாருக்கு இது பெஸ்ட்னு சொன்னால் டீலர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கவுங்க ஊரில் மெட்டீரியல் நிறைய விற்பாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு இதில் வந்து நாலேஜ் கிடைக்கும், எப்படி வாங்கலாம் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது ஏற்கனவே நான் சொன்னபடி டிஜே விலாக்காரவங்களுக்கு இது. ஓகே.